எப்போவுமே இதில் ஒரு சிறப்பு வந்து பகவான் வந்து யாருக்குமே உபதேசம் பண்ணாருன்றதே கிடையாதுங்க. உட்கார வச்சு கிளாஸ் எடுத்ததே கிடையாது. பகவான் உபதேசம் பண்ணார் அப்படின்றது கிடையாது. அவருக்கு ஏதாவது கேள்விகள் கேட்டால் அதுக்கு பதில் சொல்லுவார், அவ்வளோதான். உட்காந்து அவர் வந்து பாடம் எடுத்ததாக கிடையாது. இது வரைக்கும் அந்த வரலாறுலேயே கிடையாது. பின்னாடி இருக்கிறவங்க அதை தொகுத்து புஸ்தகமாக பாடமாக போட்டாங்களே தவிர பகவான் அந்த எண்ணத்தில் எப்பவுமே சொல்லவே மாட்டாருங்க. ஏன்னா அது ஒரு எளிமையின் சின்னம் பகவான். ஏன்னா பகவானை தேடி அப்போது பல பேர் வருவாங்க. வந்து பகவான் வெளியே உலாவிக்கிட்டு இருப்பார். அப்போ யாருன்னு தெரியாமல் பகவான்கிட்டே வந்து கேட்பாங்களாம். அதாவது ரம மகரிஷி எங்கே இருக்கார், ரமண மகரிஷி எங்கே இருக்கார் அப்படின்னு பகவான்கிட்டே கேட்பாங்களாம். பகவான் எனக்கு தெரியாதுன்றவாராம். அவங்க எல்லாம் சுற்றிட்டு மறுபடியும் வந்து பகவான்கிட்ட வந்து நிற்பாங்களாம். ஓ இங்கே இருக்காரு, இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு. அப்போ அண்ணாமலை சுவாமிகிட்ட சொல்லுவாராம், ஏங்க நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே, நீங்கள் தான். அவன் எப்படி நான் தான் மகரிஷின்னு நான் சொல்கிறதா அப்படின்னு வரான். அதாவது நானே என்னை வந்து நான் போய் சொல்கிறதா அப்படின்னு வரான். ஸோ தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாருங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.